ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். திருமண பொருத்தம். இந்த பதிவில் திருமண பொருத்தத்தை பற்றி ஒரு விஷயங்களை வந்து பதிவு செய்திருக்கேன். இந்த திருமண பொருத்தத்தை பற்றி தான் நிறைய வந்து கருத்து பேதங்கள், கருத்து வேறுபாடுகள் வந்து கருத்து பேதங்கள், கருத்து மோதல்கள் இதெல்லாம் இருக்குது. யார் சொல்கிறத நாங்கள் நம்புறது அப்படிங்கிறதே தெரியாமல் எல்லாரும் சங்கடப்படுறாங்க. எதாக இருந்தாலும் மன வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அந்த தம்பதிகள் தான் அந்த சங்கடத்தை அனுபவிக்க போகிறாங்க. நாங்கள் தானே சங்கடத்தை அனுபவிக்க போகிறோம், யாரை நாங்கள் நம்புறது அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாங்க. அப்போ திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு தனி மனித விஷயம் கிடையாது. இது வந்து ஒரு சமூகத்தின் விஷயமாக இரண்டு வேறுபட்ட மனிதர்களை இணைப்பதால் வரக்கூடிய ஒரு விஷயமா ரொம்ப பொறுப்பாக பார்க்கணும். அதுக்கு மேலே பெற்றோர்களும் ஒரு சில விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவும் போடுறோம். மேலோட்டமாக பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு சிலதெல்லாம் இருக்குது. அதை நீங்களே பார்க்கலாம். அதை நீங்களே பார்த்துட்டு நம்மளுக்கு இந்த ஜாதகம் ஒத்து வரும், ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செஞ்சுக்கலாம். பொருத்தங்களை நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது. எக்கச்சக்கமான பொருத்தம் இருக்குது. ஒரு பொருத்தத்துக்கு வந்து இல்லை அப்படிங்கிறது வந்து இன்னொரு பொருத்தத்துக்கு வந்து அது ஈடுகட்டும். ஒரு பொருத்தம் இல்லை ஒரு விஷயத்தில் வந்து இது இல்லை அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து அதை ஈடுகட்டும். தோஷம் அதே போல் தான். ஒருத்தங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம் இன்னொருத்தங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை ஈடுகட்டும். தோஷம் இருப்பவர்களுக்கு தோஷம் இல்லாதவர்களை தான் இணைக்கணும் அப்படிங்கிற விஷயமும் ஒரு சில பேர் கையில் எடுக்கிறாங்க. அதனால தான் இதேமாரி விஷயங்களை வந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். நிறுத்தி நிதானமாக சீர்தூக்கி பார்த்து பொருத்தங்களை பொருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து பெற்றோர்களே வந்து அவசரப்பட்டு தான் 10 நிமிஷத்தில் பொருத்தம் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து குடும்ப ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இல்லை. முதல்ல வந்து குடும்ப ஜோதிடர் இருப்பாங்க. அந்த குடும்பமே வந்து அவர் சொல்கிறது தான், அவர்கிட்ட தான் ஜோதிடம் பார்க்கும். இன்றைய காலகட்டத்தில் வந்து அதுமாரி ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இருக்கிறவங்களும் ரொம்ப குறைவாக இருக்குங்கிறதால ஜோதிட பதிவுகளை வந்து நிறையா வந்து கேட்குறாங்க. யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்கவுங்க தலையெழுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து துணிந்து பொருத்தமே பார்க்காம திருமணம் பண்ணுறவங்க இருக்காங்க. எந்த வகையில் இருந்தாலும் பெற்றோர்கள் ஒரு சில பொருத்தங்களுடைய விதிகளை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான ஜாதகங்களை வந்து நாம் வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அதில் முதலாக வந்து பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ஒரே நட்சத்திரம், ஏக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏக நட்சத்திரத்தை இணைக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அது முற்காலத்துக்கு வேணால் சரியாக வந்திருக்கலாம். முற்காலத்துக்கு வந்து சரியாக வரும், இப்போ ஏன் சரியாக வராது அப்படின்னா காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. முதல்ல வந்து சொந்தத்தில் தான் பொண்ணு கொடுத்தோம், பொண்ணு எடுத்தோம், இதே போல் சம்பந்தங்களை செஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது வந்து ஒரு ஊர்லேயே தான் கொடுத்தோம். நீண்ட தொலைவுக்கெல்லாம் பெருசாக யாரும் போனதில்லை. அதிகப்படியாக ஏதோ இங்கொன்றும் அங்கொன்றுமாக ரொம்ப நீண்ட தொலைவில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஒரே நட்சத்திரம், ஏக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களை இணைக்கிறோம் அப்படின்னா, அதாவது பொண்ணும் பையனும் ஏக நட்சத்திரமாக இருக்கிறாங்க, ஒரே நட்சத்திரமாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கான ஏன் இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பலன் இதுதான். எலியும் பூனையும் போல இருப்பாங்க. ஏக நட்சத்திரத்துக்காரங்க வந்து எப்போதும் எலியும் பூனையும் போல் அவர்களுடைய செயல்கள் இருக்கணும், செயல்கள் இருக்கும். எலியும் பூனையும் போல் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் அதே மாதிரி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்ததால அதை இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்து சொல்கிறோம். முதல்ல வந்து இணைச்சாங்க, அதை வந்து இல்லைங்க முதல்ல செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதுதான் சொந்தத்தில் கொடுப்பாங்க. அவங்க அங்கே என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களுக்கு அந்த சொந்தம் அப்படிங்கிறது வந்து அதை சமாதானப்படுத்தும். இன்றைக்கி வந்து யாரும் சமாதானப்படுத்துறதுக்கெல்லாம் ஆள் இல்லை, எல்லாரும் வந்து தனித்தனியாக இருக்கிறாங்க. திருமணம் நடந்த உடனே தனி கொடுத்தனம் தான், எல்லாரும் வந்து அவங்கவுங்க எங்கெங்கேயோ வேலையில் இருக்கிறாங்க, அதே போல் இருக்கிறாங்கங்கிறதால அங்கே ஒரு இணக்கமான உறவுக்கு பதிலாக ஒரு நெருடலான உறவு வந்து ஏற்பட்டு போகுது. அது சீக்கிரமாக வந்து கசந்து போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் வந்து ஒரே நட்சத்திரத்தை இணைப்பது தவிர்க்கிறது நல்லது. நிறைய பொருத்தங்கள் இருக்குங்க. இந்த பொருத்தத்தையும் இந்த ஒரே நட்சத்திரத்தால் வரக்கூடிய இடர்பாடுகளை சரி செய்யக்கூடிய அளவிலே வந்து ரொம்ப பெருசாக வந்து வேறு பொருத்தம் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து யோசிக்கலாம், அப்போதும் யோசித்து தான் செய்யணும். அதனால் வந்து ஒரே நட்சத்திரத்தை இணைப்பது தவிர்ப்பது நல்லது. அடுத்தபடியாக வந்து பகையோனி, பகையோனியை வந்து கண்டிப்பாக இணைக்கக்கூடாது. யோனி பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே கண்டிப்பாக பார்க்குறாங்க. யோனி பொருத்தம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்குறாங்க. பகை யோனியை வந்து இணைக்கக்கூடாது. அது அன்றைக்கும் வந்து கடைபிடிச்சாங்க, இன்றைக்கும் கூட கடைபிடிக்கிறாங்க, எல்லாரும் கடைபிடிக்கிறாங்க. இது பலன் என்ன வரும் அப்படின்னா, வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க. ஒருத்தங்களுக்கு ஒருத்தன் வந்து பிரச்சனை வந்தது அப்படின்னா சபதம் எடுத்துருவாங்க. ஒன்று நான் இந்த இதை செய்கிறேன் பார், அப்படி பண்ணுறேன் பார், இப்படி பண்ணுறேன்னு சொல்லி சபதம் எடுத்துக்கொள்வார்கள். சபதம் செய்வாங்க, தொடை தட்டுவாங்க. அதை போல் ஒரு விஷயம். அதனால் வந்து இதை வந்து பெருசாக வந்து பண்ணக்கூடாது. அடுத்தது முக்கியமாக இதுக்கு அடுத்தது வர்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்கிறோம். இன்றைக்கி வந்து நிறைய வந்து அதை பார்க்குறது வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு இடம் வந்துடுது. நிறையா ஜாதகம் பார்க்குறோம். ஜாதகத்தை பார்க்கக்குள்ள வந்து இதை எப்படி இணைச்சாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம் வந்துடுது. ஏன்னா ரொம்ப சாதாரணமாக வந்து அதை இணைச்சிட்டு போயிட்டாங்க. அதாவது பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரமாக ஆணுடைய நட்சத்திரம் வரக்கூடாது. அதாவது 7வது நட்சத்திரமாக வரக்கூடாது. இது 7வது நட்சத்திரமாக சேர்ந்துட்டோம்னா என்னங்க செய்யணும்னா ஒரு சித்திரவதையை அனுபவிப்பார்கள். எப்பொழுதும் ஒரு மனதிற்குள் ஒரு வலி வேதனை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய செயல்பாடுகள், ஒருத்தவங்களுடைய செயல்பாடுகள் இன்னொருத்தவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இரண்டு பேருக்குமே ஒரு மன வேதனை இருக்கும். அதுதான் சித்திரவதை பண்ணுறான்ப்பா அப்படிங்கிறாங்க. பேசிய சித்திரவதை பண்ணுறாங்க, பேசாமல் சித்திரவதை பண்ணுறாங்க, ஸோ செயல்களால் சித்திரவதை பண்ணுறாங்க, அந்த உடல் அசைவுகளால் சித்திரவதை பண்ணுறாங்க, அவங்களுடைய பார்வை, இதே போல் நிறையா இருக்குது. அதே போல் விஷயத்தில் வந்து அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து சித்திரவதைக்கு சமமாக இருக்கும். இன்றைக்கி வந்து யாரும் பெருசாக வந்து அடிக்கிறது அதெல்லாம் கிடையாது. சித்திரவதைலாம் வந்து அதேமாதிரி கிடையாது. ஒரு பார்வையிலேயே வந்து அந்த பார்வையுடைய தீட்சண்யம் வந்து சித்திரவதை பண்ணுற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்குலாம் வந்து இன்றைக்கி எல்லாருமே வந்து ரொம்ப இதாக இருக்கிறாங்க. அடுத்தபடியாக பெண்ணோட நட்சத்திரத்துலேருந்து 12வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் இணைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தவங்க 13வது நட்சத்திரம் கூட அப்படின்னு சொல்லுவாங்க, 16ன்னு சொல்லுவாங்க. இதையும் வந்து இணைக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, ஒரு எப்போதும் ஒரு ஏழ்மை நிலை, தரித்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தரித்திரமான ஒரு நிலை, எப்போதும் ஒரு ஏழ்மை நிலையும் அதிர்ஷ்டமே இருக்காது, துரதிர்ஷ்டம், கை கெட்டது வாய் கெட்டல அப்படிம்பாங்கள்ல, அதே போலலாம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இருக்கும். தனியாக வந்து அவங்கவுங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் இரண்டு பேருக்கும் உள்ள ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு தம்பதிகளுக்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கிற விஷயம் இருக்குது பற்றியா, அந்த குடும்பத்தில் இருக்கிற விஷயம்லாம் வந்து கை கட்டினது வாய் கட்டல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நிலைப்பாட்டை வந்து தந்துடும். இதற்கப்புறமும் இன்னும் முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு பார்க்குறது, பெண்ணுடைய நட்சத்திரத்திலேருந்து 22வது நட்சத்திரம் ஆணுடைய நட்சத்திரமாக வரக்கூடாது. இந்த 22வது நட்சத்திரம் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து என்னென்னா வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரிவை தரக்கூடியது, வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க.
இதுதான் வந்து தோஷத்தில் மிக அதிகமாக தோஷம் செய்யக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக இதை வந்து தவிர்க்கக்கூடிய அமைப்பில் வந்து எல்லாருமே வந்து பார்த்தாங்க. இப்போ வந்து நிறைய பார்க்கறதில்ல. நான் நிறையா ஜாதகம் பார்க்குறேன். அது இந்த நட்சத்திர பொருத்தம் 10 ஒரு நொடியில் நட்சத்திர பொருத்தம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த புஸ்தகத்தெல்லாம் வந்து அதை மேலோட்டமாக பார்த்துட்டு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும். கண்டிப்பாக இந்த 22வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் முக்கால்வாசி பொருந்துங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்ணோட நட்சத்திரம் வந்து 22வது நட்சத்திரம் வந்து ஆணுடைய நட்சத்திரம் வந்து எல்லா புஸ்தகத்துலேயும் வந்து எல்லா பொருத்தத்துலேயும் வந்து நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, பொருத்தம் இருக்குது அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அதை தவிர்க்கிறது ஏன் அப்படிங்கிறது வந்து இதுதான். வதை வைநாசிக நட்சத்திரம். அதுபோல துன்பத்தையும் ஒரு வேதனையையும் எப்பொழுதும் வந்து தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ அதனால தான் வந்து இது தோஷம், விதவா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, விதவைகள் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதையும் கடந்து இன்றைக்கி வந்து இந்த மாமனார் மாமியார் இதெல்லாம் வந்து பெருசாக வந்து இல்லை. எல்லா மாமியாருமே இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளை வந்து நல்லபடியாக தான் பார்த்துக்கிறாங்க. வரக்கூடிய மருமகளும் மாமியாரை வந்து நல்லபடியாக தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. பெண்ணோட ராசியில் வந்து மாமியாரோட ராசி வந்து 6 8 அமைஞ்சது அப்படின்னா அங்கே வந்து ஒரு சங்கடங்களும் பிரச்சனைகளும் வரும். அதை வந்து அப்போதே தெரியும், அது குடும்ப ஜோதிடருக்கு தெரியும். வரக்கூடிய பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் அந்த பொண்ணோட நட்சத்திரம் தெரியக்குள்ள அந்த பொண்ணு எங்கே எந்த வீட்டுக்கு வந்து மணமகளாக போதோ அந்த அம்மாவோட, அந்த பையனோட அம்மாவோட நட்சத்திரம் வந்து இவருக்கு தெரியும். அந்த ஜோதிடர் அதனால தான் வந்து குடும்ப ஜோதிடர் அவர் வந்து பார்த்தோன்னு தெரிஞ்சிடும் அவருக்கு. அந்த அம்மாவுக்கு வந்து இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த பொண்ணு வந்து இந்த ராசி 6 8 இருக்குது, அதனால் வந்து கொஞ்சம் தனி குடித்தனம் வச்சுருங்க, அந்தளவுக்கு சரியாக வராது. அப்படி இல்லை அப்படின்னா மாமியார் இல்லாதது. அதே போலலாம் ஒரு இதுதான் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நிறைய வந்து மாற்றங்கள் ஏற்பட்டு போச்சு. அந்த மாற்றங்கள் இதை போன்ற ஒரு சில விஷயங்களை வந்து மறைச்சிடுச்சு. புதுசாக வர ஜோதிடர்கள்லாம் வந்து இதை பார்க்குறாங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா நிறைய பேர் வந்து ஜோதிடர்கிட்டே வந்து வராமல் வந்து அவங்களே பார்க்குறாங்க இல்லையா? அவங்க வந்து புத்தகத்தில் பார்க்கும்போது இதே போல் அமைப்பெல்லாம் வந்து பூக்களை வந்து இருக்காது. அதற்காக இந்த பதிவு. பொருத்தம் பார்க்குறவங்க இதை அவசியம் கண்டிப்பாக பாருங்கள். பெண்ணை பெற்றவர்களோ பையனை பெற்றவர்களோ யாராக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு மருமகனையோ மருமகளையோ வந்து தேடும்போது இந்த பொருத்தத்தை நீங்களே வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இதை போன்ற அமைப்பு இல்லாத ஜாதகங்களை நீங்கள் வந்து பொருத்தம் பார்க்குறதுக்கு ஜோதிடத்தை அணுகலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.